Praise Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னோட பேர் யதீஷ். நான் வந்து பெங்களூர் கர்நாடகாலேருந்து வந்திருப்பேன். நான் வந்து கர்த்தாரா தெரியாமல் இருந்த ஒரு ஃபேமிலி, லோவர் மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் பிறந்தேன். அப்பாவே இல்லை, அம்மா, தங்கி, ஒரு சின்ன ஃபேமிலி. கோவிடுக்கு பின்னாடி ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பின்னாடி அவ்வளோதான் ஒரு ஃபேமிலியில் பிரச்சனை வந்துச்சு. அந்த டெவலப்மெண்ட் டைமில் வீட்டு கட்டணும், கல்யாணம் பண்ணியிருக்கணும், லைஃப்பில் வர புரிஞ்சிட்டணும். இந்த டைமில் கொஞ்சம் ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ் ஆயிடுச்சு. கோவிடில் மாமா போயிட்டார். என்னோடய ப்ராப்பர்ட்டி, சேவிங்ஸு, பிளான்ஸு எல்லாமே லாஸ் ஆயிடுச்சு. கேர் ஆஃப் ஃபுட்பாத்துன்னு சொல்லணும், வேறு ஆப்ஷன்ஸே இல்லை. எதுக்குன்னா நான் கர்த்தருக்கு ஆப்போசிட். எவ்வளோ ஆப்போசிட்னா அது சொல்லாருக்கு ஆகாது. சர்ச் பார்த்துட்டேன்னா, ஓ இவர் ஒரு five acre two acres land acquire பண்ணிடுவார், அங்கேயே ப்ராப்பர்ட்டி பண்ணிடுவார், ஸ்டூடெண்ட்ஸு பணக்காரன் எல்லாருமே எல்லாருமே வந்துட்டு கன்வெர்ட் பண்ணிடுவார், எல்லாம் வேர்ல்டு வைடு கிறிஸ்டியானிட்டி பண்ணிடுவார். அப்படி எல்லாமே மைண்டில் எல்லா அன்னெசரி திங்ஸு எல்லா தாட்டு வச்சுட்டு நான் லைஃப் லீட் பண்ணிடுவேன். ஆனால் லைஃபு எனக்கு கொடுத்துட்ட ஒரே ஒரு ப அடி, ஒரே அடி தான், ஃபஸ்ட் அடி தான் இதான். நீ என்னோட பற்றி இப்படி ராங் சொல்லிட்டு இருக்க, நீ ஃபஸ்ட்டு என்னோட வா வா என்னோட கிட்ட பேசிட்டு நான் யாருன்னு பாரு, அதுக்கப்புறம் நீ சொல்லுன்னு சொன்னார். அப்படியே என்னோட லை லைஃப் சேஞ்ச் ஆயிடுச்சு. என்னோடய ஒய்ஃபு அவரோட ஃபேமிலி எல்லாருமே பெத்தஸ்தா கோயம்புத்தூரில் ஃபேமிலி பார்ட்னர்ஸு, சில்ட்ரன் பார்ட்னர்ஸு அப்படியெல்லாம் பண்ணிவிட்டு அந்த ஃபைனான்ஷியல் டைமில் கர்த்தரே எனக்கு கொடுத்துட்ட ஒரு ஃபஸ்ட்டு பிளெஸ்ஸிங் என்னோடய ஒய்ஃப் தான். அவளே என்னோடய ஃபேமிலியாக என்னோடய பர்சனலாக சப்போர்ட் பண்ணிவிட்டு கர்த்தர் எவர், ப்ரேயர் எப்படி பண்ணுறது, அதுக்கு ரிட்டன் எப்படி பிளெஸ்ஸிங்ஸ் வருது, எல்லாம் டெய்லி சின்ன பசங்களுக்கு சொல்லிட்டு மாதிரி எங்களுக்கு சொல்லிட்டு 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 நான் கூட ப்ரேயர் பண்ணிட்டு சர்ச்சுக்கு போயிடுது. தெரிஞ்சிருந்தால் எனக்கு சொன்னார், போயிடலாம் பெதஸ்தாக்கு போயிடலாம், அங்கே ப்ரேயர் பண்ணலாம், அங்கே Paul Dhinakaran ஃபேமிலி இருக்குது, அங்கே நிறையா பிரதர்ஸ் இருக்கார், சிஸ்டர்ஸ் இருப்பார், யாருமே தெரியான்னு பரவாயில்ல, நாங்களே கர்த்தர் கூட நேரில் பேசலாம், ப்ரேயர் பண்ணலாம் சொன்னார். நான் வரும்போது ஏதோ ஒரு ஜாலியாக ட்ரிப் மாதிரி வந்தேன். ஆனால் வரும்போது ஏதோ ஒரு ஃபீலிங் எல்லாம் போயிடுச்சு, இது ஒரு ஒரு ஆப்ஷனு, பார்க்கலாம் பேசலாம் வந்தேன். காம்பவுண்டில் வரும்போதே ஒரு பெரிய சமாதானம், எனக்கு தெரியாமல் ஹார்ட்டில் ஒரு ஹாப்பினஸ். அப்படி ப்ரேயர் பண்ணிட்டு போயிட்டேன். வேலை இல்லாத டைமில் எனக்கு என்னோடய ஒய்ஃபில் ஒரே கம்பெனியில், சேம் கம்பெனியில் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது தேர்ட்டி தௌசண்ட், முப்பதாயிரம் சம்பளம். ஆனால் கர்த்தர் எனக்கு கொடுத்தது ஃபஸ்ட் பிளெஸ்ஸிங், செகண்ட் பிளெஸ்ஸிங் அதுதான். என்னோடய சேல்ரி வந்துட்டு ஐம்பதாயிரம், ஃபிஃப்டி தௌசண்ட். என்னோடய ஒய்ஃபில் சேல்ரி வந்துட்டு எயிட்டி தௌசண்ட். ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. வேலை இல்லாமல் பசங்களுக்கு ஒரு மேனேஜர் போஸ்ட் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் இப்போ வேலை பண்ணோம், கர்த்தர் கொடுத்துட்ட வேலை ரொம்ப சின்சியராக வேலை பண்ணோம். ஹையர் போஸ்ட்டை கொடுத்துட்டாரு. என்னோடய டீமில் ஒரு டென் ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ் வேலை பண்ணியிருப்பார். என்னோடய ஒய்ஃபே என்னோடய மேனேஜரு.
அண்ட் பாஸ்ஸு வந்துட்டு ஒரு ரிட்டையர்ட் ஆர்மி பர்சன்னு சொன்னார். நான் அதை பார்த்துட்டு அவர் ஃபேமிலியெல்லாம் பார்த்துட்டு டூ இயர்ஸ் வேலை பண்ணோம். ரொம்ப ஃபைனான்ஷியலாக ஹெல்ப் ஆயிடுச்சு, நம்ம சேல்ரி ஃபேமிலி எல்லாம் ஓகே. ஆனால் சடன்லி ஒரு பெரிய ப்ராப்ளம்னா என்னோடய கம்பெனி பாஸ் வந்து அவள் பெரிய ஃப்ராடு, அவள் பியூசி ஃபெயிலு, எந்த ஆஃபீஸரும் இல்லை, மிலிட்ரி இல்லை, எந்த ரிட்டையர் எதுவுமே இல்லை, எல்லாம் போய் சொல்லிவிட்டு எங்களுக்கு மோசம் பண்ணிவிட்டு பிளேஸ்மெண்ட் ஆஃபீஸ் பண்ணுறேன், எல்லாருக்கும் வேலை கொடுக்குறேன், துபாய்க்கு அனுப்புகிறேன், அப்படி இப்படி என்ன சொல்லிட்டு எல்லாம் ஒரு five to six crore collection வந்துட்டு நாங்கள் தான் வேலை பண்ணல, எல்லாருமே எங்களே பார்த்துட்டாரு. பாஸில் யாருமே பார்த்ததில்ல. என்னோடய பேரில் ஒய்ஃபில் பே பேரில் எஃப்ஐஆர் ஆயிடுச்சு. ஃபைவ் டு சிக்ஸ் க்ரோர்னால் அது பெரிய விஷயம். அது எல்லாமே லோவர் மிடில் கிளாஸு, வேலை இல்லை பசங்கள், ஃபேமிலியில் எல்லாருமே லாஸ் ஆகிட்டார். நாங்களும் பாஸ் கிட்ட போயிட்டோம். பாஸ் சொன்னார், எதுக்கு இதுக்கு என்ன பிரச்சனை, சம்மந்தமே இல்லை, நீங்களும் வேலை பண்ணார், நீங்களும் கலெக்ட் பண்ணிட்டாரு, நீங்கள் என்ன பண்ணிடுறோம் எனக்கு தெரியல சொன்னார். நாங்களும் சீதா லாயர்கிட்ட போயிட்டோம். லாயர் சொன்னார், பெயில் வாங்கினோம், அதுக்கு ஒன் வீக்கில் டென் டேஸ் ஆகுது, நீங்கள் இந்த ஸ்டேட்டே வேணாம், வேறு ஏதாவது ஸ்டேட்டு வேறு ஏதாவது பிளேஸுக்கு போயிடுங்கன்னு சொன்னார். எங்களுக்கு எந்த ஐடியாமே இல்லை, என்ன பண்ணுறது எதுவுமே தெரில. நானும் என்னோடய ஒய்ஃபு நைட் அண்ட் நைட்டு எல்லாம் ட்ரெஸ் பேக் பண்ணிவிட்டு என்னோடய பர்சனல் வெஹிக்கலில் சீதா பெதஸ்தா ப்ரேயர் சென்டருக்கே வந்துட்டோம். ஆனால் சிஸ்டர்ஸு பிரதர்ஸ் எப்படி ப்ரேயர் பண்ணாரோ எனக்கு தெரில. Ten days one week bail கிடைக்கிறதுக்கு ப்ராப்ளம்னு சொன்னார். த்ரீ டேஸில் பெயில் வந்துடுச்சு. திரும்பி போயிட்டோம் ஸ்டேஷனில். நாவே நேரமாக போயிட்டோம், சார் நாங்கள் எதுவுமே பண்ணுறதில்ல, எல்லாமே பாஸ் தான், ரிப்போர்ட்டு ஸ்டேட்மெண்ட்டு அக்கௌண்ட்ஸு எல்லாமே கொடுத்துட்டோம். அண்ட் கம்பெனி ஓனர் கூட ஓகே நான் ஒன்றும் பண்ண எல்லாமே எனக்கு தெரியும், அவர் எதுவுமே பண்ணுறதில்ல, எல்லாம் நான் பார்த்துருப்பேன்னு எல்லா ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி அவர் பேரில் வந்துச்சு. அதுக்கப்புறம் திரும்பி வேலை இல்லை, திரும்பி கோர்ட் கேஸு, திரும்பி ஃபைனான்ஷியல் ப்ராப்ளமு, திரும்பி எல்லாம் திரும்பி ரிட்டர்ன் ஆயிடுச்சு. டூ இயர்ஸ் முன்னாடி எப்படி இருந்தோம் அப்படியே சேம் திரும்பி வந்துட்டோம். எனக்கு தெரியல, வேறு ஆப்ஷனே இல்லை. பெதஸ்தா தான் permanent house, permanent address, permanent solution. Three days இங்கே இருந்து ப்ரேயர் பண்ணோம். ப்ரேயர் பண்ணிவிட்டு திரும்பி நாங்கள் பெங்களூர் போயிட்டு ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஒன் மந்த் ஆயிடுச்சு. ஒன் மந்த்லேயே டுவெண்ட்டி எம்ப்ளாயிஸ் இருக்கார். டூ பிரான்ச்சஸ் இருக்குது கர்நாடகாவில். கர்த்தர் கொடுத்துட்டு தான் பெரிய ஆசீர்வாதம். இங்கே பெத்தஸ்தாக்கு வந்துட்டு எல்லாருமே பெதஸ்தா ப்ரேயர் சென்டருக்கு வந்துட்டு யாருமே பிளெஸ்ஸிங்ஸ் இல்லாமல் ரிட்டர்ன் போகிறதே இல்லை. இது நான் மனசாட்சியாக சொல்கிறேன். நீ வரும்போது ப்ரேயர் பண்ணுறது முன்னாடியே உங்களுக்கு பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும். இது என்னோட பெரிய சாட்சி.
கர்த்தர் எனக்கு கொடுத்துட்டுனா பெரிய பிளெஸ்ஸிங்ஸ் கீதா தான், என்னோடய ஒய்ஃபு. கர்த்தர் பண்ணுறத எல்லா சாட்சிக்கும் நான் நன்றி சொல்கிறேன். எனக்காக ப்ரேயர் பண்ணுற Paul Dhinakaran சார் ஃபேமிலிக்கு நான் thanks சொல்கிறேன். அண்ட் பெதஸ்தா ப்ரேயர் வாரியர்ஸ் எல்லா சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸுக்கு நான் thanks சொல்கிறேன். Thank you, thank you Bethesda, thank you Lord Jesus.